ஏ மருமகளே, என்ன மருமகளே காலையில இருந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு காப்பி தண்ணி போட்டு கொண்டாடாம உட்காந்துட்டு இருக்க, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா.
அத்தை இப்போ இதுவாக தான் முக்கியம். இங்கே பாருங்க, என் நாத்து என்ன கவலையோ வந்துக்கிட்டு இருக்கு, என்னன்னு அவள்கிட்ட கேட்டீல?
என் பிள்ளைக்கு என்ன ஒரு ஏட்டி ஆமா மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு, என்னாச்சு உன் மாமியார்ல எதுவும் பிரச்சனையா? ஆமா என் நெட்ட எதையுமே கேட்க மாட்டேங்காங்க. அம்மா என்ன மாமியார் அதை செஞ்சியா இதை செஞ்சியா கறி செஞ்சியா குழம்பு செஞ்சியா கூட்டு செஞ்சியா ஒரு செத்து நேரம் ஒரு படுக்கவே விட மாட்டேங்க, உயிரை வாங்கிட்டே இருக்கமா. அடி வாண்ட நான் அங்கே என்ன சொல்லி அனுப்பினேன், நான் சொல்றது எதையுமே கேட்காத, நல்ல நாலு ஸ்பூன் வத்தப்படி உப்பள்ளி தட்டு, அப்போ தானே யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னேன்ல, நீ நல்லா ருசியாக செஞ்சு கொடுத்துருப்பேன்.
ஐடியா ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ நம்மளும் அப்படியே செஞ்சிட வேண்டியதான். எத்த காப்பி கட்டியில இப்போ கொண்டாரேன்.
சரி சரி சீக்கிரம் கொண்டு வா. அப்படியே நாத்துக்கு ஒரு காஃபி ஸ்ட்ராங்காக போட்டு கொண்டு வா.
இருங்க, இப்போ ரெண்டு பேத்துக்கு நல்ல ஸ்ட்ராங்காக காப்பி தானே போட்டு கொண்டு வரேன். வத்தப்படி போட்டு காப்பி இந்தாங்க அத்தை, காப்பி குடிங்க. நாத்துக்கு நல்ல காப்பியாக தான் கொடுக்கணும். பாவம் அவளே அங்கே நஞ்சு பட்டு தொட்டு பட்டு வந்திருக்கா.
இன்னும் ஒன்னியா நீ பார்த்துட்டு போனா ஏதாவது எனக்கு பரவாயில்லன்னு தோணுதுமா. காஃபி சூப்பராக இருக்கா நீ? இது என்ன அப்பா, உரப்பு உரப்பு ஏட்டி காப்பியா நேட்டி உரப்பா இருக்கு.
ஐயோ அப்படியா? அச்சோ அச்சோ ஐயோ ஐயோ கொண்டாங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஐயோ காப்பி தூளுக்கு பதில் வத்தப்படியை மறந்தாப்புல போட்டுட்டு நினைக்கிறேன். சாரியத்தை நல்ல காப்பி எடுத்துட்டு வரேன்.
என்ன டி மருமக ஒரு காப்பி கூட ஒழுங்கா படுத்தல. மணி எதுக்கு?